மீனாவோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக அமையும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனா இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போய் பார்த்து பார்க்க போனோடனே இன்ஸ்பெக்டர் ப வீடியோ காட்டுறாரு. பாரு, உன் புருஷன் போய் அருண் வீட்டில் போய் நாலு பேர்த்தோட ரகளை பண்ணிட்டு உட்காந்துருக்குறான், கல் எடுத்து அடிஞ்சிருக்கான், அவன் கொலை முயற்சின்னு சொல்லி கேஸ் கொடுக்க போகிறான். உன் ப புருஷன் நான் தான் சொன்னல, அடங்கி இருக்க சொல்லு ரெண்டு நாளைக்கு, அது எல்லா பிரச்சனையும் அவங்ககிட்ட பேசி முடிச்சுக்கலான்னு சொல்லி சொன்னேன். அப்பவும் அடங்காமல் போய் இப்படி பிரச்சனை பண்ணிட்டு வந்தால் நான் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, உன் புருஷனும் ஜெயிலில் தான் போட போகிறாங்க அப்படின்னு சொன்னோடனே மீனா அழுகிறா. எங்கிட்ட அழுது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இப்போ என் காலில் வந்து விழுகுற மாதிரி வந்தியல்ல, அதே மாதிரி போய் அருண் காலில் விழுகு, அப்போ தான் ஆகும். அவன் பார்த்து ம முடிவு பண்ணாதான் இந்த கேஸ்லேருந்து உன் புருஷன் விடுதலை ஆக முடியும், இல்லாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது, ஜெயிலுக்கு போகிறது உறுதி. அவன் கொஞ்சம் கூட அறிவில்லாமல் உன் புருஷன் பண்ணுறான், நீ இவ்வளோ நல்லவளாக இருக்கிற உன் புருஷன் இதுக்கு உனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லி அனுப்பிடுறாரு. இன்ஸ்பெக்டரோட ஒய்ஃபு, மீனா நீ எதையும் பற்றி கவலைப்படாத, அவர் சொன்ன மாதிரி போய் போலீஸ் ஸ்டேஷனில் பாரு, அங்கே இன்ஸ்பெக்டர் அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர்கிட்டையும் அருண்கிட்டையும் பேசு, உன் நல்ல உன் நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும், கவலைப்படாத போன்னு சொன்னோடனே அங்கே போய் கே கேட்க போ பார்க்க போனோடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இன்னும் இன்ஸ்பெக்டர் வரல, கொஞ்சம் நேரம் உட்காருமா அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. அப்போ வந்து ஏட்டுக்கிட்ட இன்னொருத்தர் வந்து இது பேப்பரெல்லாம் எழுத சொன்னல எழுதிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் தான் கை உடஞ்சி உட்காந்துருக்கேன், நான் எப்படி எழுத முடியும், கை வலிக்குது, என்னால் எழுத முடியாது, வயசான காலத்தில் என்னை ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, நான் தான் பிரேக் பிடிக்காத வண்டின்னு அந்த பையன் எவ்வளவோ சொன்னான், கேட்க மாட்டான்னு என்னை அந்த கார் எடுத்து ஓட்டிகிட்டு வான்னு அருண் சொல்லி இப்போ மாதிரி என் கையை ஒடிஞ்சு தான் உட்காந்துருக்குறேன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன், என்னைய இப்படியெல்லாம் வதைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏட்டு பேசிகிட்டு இருக்கிறத மீனா கேட்டுறா. மீனா போய் ஏ ஏட்டு கிட்ட, சார் நீங்கள் இப்போ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், அந்த பிரேக் பிடிக்காத கார் ஓட்டிகிட்டு வந்தது எங்கள் வீட்டுக்காரர் தான், நான் உங்கள் ஒய்ஃப் தாங்க சார், நீங்கள் இந்த உண்மையெல்லாம் நீங்கள் இன்ஸ்பெக்டர் சொல்லி அவர்கிட்ட இந்த லைசன்ஸு இந்த காரையும் எப்படியாச்சும் வாங்கி கொடுங்க சார், அவர் நல்லவருங்க சார், அவர் எந்த ஒரு கெடுதலும் யாருக்கும் செய்ய மாட்டார், நல்ல மனசு உள்ளவர் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறோன்னே காதுக்கே வச்சுக்க மாட்டான்ட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே ஏட்டுக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்தது தான் புள்ள மாசமாக இருக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஃபோன் கட் பண்ணி திரும்பி பார்க்குறப்போ நின்றுருக்கு. ஏம்மா நீ போம்மா, நான் வந்து என் கையே வந்து கீழே விழுந்து தான் இப்படி உடஞ்சிருச்சு, நான் கார் ஓட்டிலாம் உடையல, யார் உனக்கு சொன்னா, முதல்ல கிளம்புமா அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நீங்கள் பேசுனது ஃபுல்லாகவே கேட்டேன், ஏன் நீங்கள் இப்படி பொய் பேசுகிறீங்க, உங்கள் பிள்ளையாட்டம் என்னை நினச்சி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், எங்கள் வீட்டுக்காரர் பாவமில்ல அப்படின்னு சொல்லி மீனா கெஞ்சறா. இல்லைம்மா நீ முதல்ல வெளியில் போம்மா, இன்ஸ்பெக்டர் வந்தால் நீ இன்ஸ்பெக்டர் எதாக இருந்தால் பேசிக்கோன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. போய் வெளியில் நின்றுட்டுருக்குறா. மாசமாக இருக்கிற பொண்ணு நடக்க முடியாமல் நடந்துக்கிட்டு தண்ணி தாகத்தோடு வருது. அதை மீனா பார்த்துட்டு இருந்துட்டு தண்ணி எடுத்து கொண்டு போய் கொடுக்குறா. ஏம்மா இப்படி நடந்து போகிறீங்கன்னு, கொஞ்சம் தூரம் தான் நடந்து போனால் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு பஸ் பிடிச்சி போய்க்குவோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப, இல்லை நிற மாத கர்ப்பிணி, வ வலி தாங்க முடியல, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ண கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, நம்ம அதுக்கு ஆட்டோ பிடிச்சினாச்சும் போகலாமில்ல, ஆட்டோ பிடிச்சி போகிறதுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி இந்தாங்க முதல்ல இந்த தண்ணி கொடுங்க, ஏதோ ஒன்று ப பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே ஆட்டோ ஒன்று வருது. அந்த ஆட்டோவை குறுக்க நிப்பாட்டி வந்து கர்ப்பிணி பொண்ணை ஏற்றி விட்றாங்க. ஏற்றி விட்டு, எம்மா வேண்டாம்மா, எங்கள் ஆட்டோவை கூட எங்கள்கிட்ட காசு கொடுக்க காசு இல்லை, நாங்கள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தாம்மா போக போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இல்லைம்மா நீங்கள் முதல்ல கிளம்புங்க, அந்த ஆட்டோ வாடகை நான் கொடு வாடகை நான் கொடுத்துட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப ஆட்டோக்காரர் தம்பி வந்து இவரோட ஃப்ரெண்டு, அக்கா மீனாக்கா நீங்கள் தானா, உங்கள் நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க, நான் ஒரு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் வாடகையெல்லாம் தர வேண்டாம், கம்முன்னு பேசாமல் இருங்க, நான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லே விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். இது எல்லாமே அந்த போலீஸு ஏட்டு ஐயா நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்துட்டே இருந்துட்டு எதுவுமே மறுபடியும் திரும்ப போய் கேட்குறப்ப சொல்லவே மாட்டேங்கிறாரு. இன்ஸ்பெக்டரும் அருணும் எல்லாம் வந்துடுறாங்க. வந்தோடனே முத்துவும் வர்றான். ஏங்க இங்கே வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இன்ஸ்பெக்டர் என்னை பார்க்கணுன்னு சொன்னாருன்னு சொல்லி தான் வந்து வீட்லேயே வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க அப்படின்ட்டு சரின்ட்டு உள்ளே போய் பார்க்குறப்ப அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. காட்டிட்டு உன் புருஷன் கொலை முயற்சி பண்ணியிருக்கிறான், நீ என்னமோ அவனுக்கு வ வக்காலத்து வாங்கிட்டு வரிஞ்சு கட்டிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரு மீனாவையே திட்டிகிட்டு இருக்காங்க. நான் எதுவுமே பண்ணலைங்க, பிரேக் பிடிக்காத வண்டியில் தான் ஓட்டிகிட்டு வந்தேன், இவர் என்னோடய பழைய பகையை வச்சுட்டு செய்கிறாரு, சரி அதை தான் பழைய பகையை வச்சுட்டு செய்கிறாரு, நானும் சரி அது போனால் போதுன்னு தான் விடலான்னு பார்த்தேன். இப்போ நீ போய் நாலு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு அவங்க வீட்டில் கல் எடுத்து அடித்து அவர் வந்து கொலை முயற்சியில் கேஸ் கொடுங்கன்னு சொல்லி நிற்கிறாரு, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டரும் சொல்கிறாரு. இல்லை நீ வந்து இப்படி ரொம்ப வாய் ஓவராக பேசுகிறதுனால நீ கண்டிப்பாக உன்னை ரெண்டு வருஷம் தண்டனை அனுபவிச்சா தான் நீ திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி உள்ளே போடுங்கன்னு சொல்லி சொன்னோடனே போலீஸ் வந்து இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போகிறப்ப மீனா கால் விழுற மாதிரி போகிறா. மீனா நீ எதுக்கு அவர் கால் விழுகிற, நீ தேவையில்லாமல் பண்ணாத, நான் என் மேலே தப்பு எதுவுமே இல்லை, அதை நம்ம நிரூபிக்க தான் பார்க்கணும் ஒழிய நீ அவர் காலில் விழுகாத அப்படின்னு சொல்லி முத்து கத்துனோடனே, பாத்தியா உன் புருஷன் அடங்குறானா, என்றைக்குமே உன் புருஷன் அடங்கவே மாட்டான், டேய் உள்ள இழுத்து கொண்டு உள்ளே போடுங்கடா, இவன் வந்து ரெண்டு மாதம் ரெண்டு வருஷம் க உள்ளே இருந்து களி தின்னாதே நல்லா திருந்துவான் அப்படின்னு சொன்னோடனே அப்போ வந்து ஏட்டுக்கட்ட கெஞ்சுறா மீனா. பாருங்கள் இப்போ கூட பாருங்கள் அவரோட வாழ்க்கை என்னோடய லைஃப் எல்லாமே வீணாக போகுது, இப்போனாச்சும் நீங்கள் நடந்த உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி மீனா ஏட்டுக்கட்ட கெஞ்சுறா. உங்கள் பிள்ளையா நினச்சிக்கோங்க, உங்கள் பிள்ளை இப்போ க மாசமாக இருக்குதுன்னு தெரியுதில்ல, அதுக்கு ஒரு நல்லது செஞ்ச மாதிரி எனக்கு ஒன்று செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறா. என்னம்மா நீ இங்கே பேசிகிட்டு இருக்க, நீ முதல்ல வெளியில் போம்மா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கத்த, இல்லைங்க இவருக்கு எல்லா உண்மையுமே தெரியும், எங்கள் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி அந்த கார் பிரேக்கு பிடிக்காத வண்டியை தான் இவர் ஓட்டிகிட்டு வந்து நான் ஆக்சிடெண்ட் ஆனது, இவர் கை இப்படி ஆனது இல்லை அது அந்த எங்கள் கார்னால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப என்ன ஐயா போ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அருண் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி கண்ஜாடை காட்டுறாரு. இருந்தாலும் அவர் மனசு கேட்காம எல்லாம் நடந்த உண்மையை சொல்லிடுறாரு. இந்த பொண்ணு சொன்ன மாதிரியே இந்த கார் ஓட்டிகிட்டு வந்து எனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு, ஏதோ ப பரவாயில்ல ஸ்டேரிங்கில் பட்டு எலும்பு உடஞ்சதோட போச்சு, பக்கத்தில் மெக்கானிக் ஒருத்தர் இருந்ததுனால அவருக்கு கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் செலவெல்லாம் பார்த்து இந்த கட்டெல்லாம் கட்டி விட்டார். காரையும் சரி பண்ணி கொண்டு வந்தார். அவர் தான் சொல்லி தான் தெரிஞ்சுது இந்த காரில் பிரேக் இல்லைங்கிறது. யாரோ பிரேக் ஆயில் ஒயர் கட் பண்ணி விட்ருக்காங்க, அதனால தான் பிரேக் ஆயில் எல்லாம் கீழே கொட்டி பிரேக் பிடிக்காமல் போனது. எனக்கு அந்த மெக்கானிக் சொல்லி தான் எல்லாமே தெரியும். நான் வந்து அருணுக்கிட்ட சொன்னேன். அருண் வந்து இது யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், அவன் வந்து என்னோடய எதிரியாக இருக்கான், அவனோட லைசன்ஸ் கட் பண்ணி அவனை ஒரு ஆறு மாதத்துக்கு நசுக்கி வண்டி ஓட்ட விடாமல் பைத்தியக்காரனாட்டம் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னதுனால தான் நான் இப்படி இருந்தேன். என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்ட்டு ஏட்டையா இன்ஸ்பெக்டர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அருண் செஞ்ச தப்புக்கு அருணை ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள்.